அனைவருக்கும் பாசத்திற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எனது இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிலே கலந்து கொள்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. விழா அப்படின்னா எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லுவோம். நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் நம்முடைய மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதுதான் அரசினுடைய எண்ணமாகும். அதனுடைய அடிப்படையில் இந்த விழாவினை பார்க்கும் பொழுது உண்மையிலே எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி, மகிழ்ச்சியோடு கொண்டாடப்படுகின்ற ஒரு விழா காரைக்கால் கார்னிவல் விழா. அனைவருக்கும் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் சிறப்பான முறையில் மகிழ்ச்சியோடு கொண்டாடப்பட்ட பொங்கல் பண்டிகையுடைய வாழ்த்துக்கள், காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த கார்னிவல் விழாவில் என்னுடைய சில கருத்தை தெரிவித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆட்சியை பற்றி, ஆட்சியுடைய செயல்பாடுகளை பற்றி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு நாசிம் அவர்கள் பேசினா இன்னும் என்னை விட நல்லா பேசுவார். நம்முடைய ஆட்சி பற்றி இன்னும் நல்லா நிறைய சொல்லியிருப்பார். ஏன்னா அவருக்கு தெரியும் ஆட்சியுடைய நிலை என்ன, எப்படி இருந்தது, எப்படி முன்ன இருந்தது, இந்த ஆட்சி வந்த பிறகு எப்படி எல்லாம் இருந்தது, நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு எப்படிப்பட்ட திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு என்னை விட அவர் நிறைய சொல்லுவார். எனக்கு நல்லா தெரியும். நம்ம நண்பர் சிவா இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரசு எவ்வாறு செயல்பட்டு வந்தது, செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது என்பதை பற்றி எல்லாம் சிறப்பாக சொல்லியிருப்பார்கள். ஆனால் நேரம் இன்மையின் காரணமாக, நீங்கள் அதிக நேரம் காத்திருப்பதன் காரணமாக எல்லாம் நீங்களே பேசி முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் அவங்களாம் பேச விட்டுருப்போம், பேசினா நல்லாவே இருக்கும். இந்த கலை விழாவிலே இந்த விழா தொடக்க தொடங்கிய பிறகு இசை நிகழ்ச்சி இருக்கின்றது, பட்டிமன்றம் இருக்கின்றது. அடுத்து நம்முடைய வேளாண் துறையின் மூலமாக காய்கறி மலர் கண்காட்சி தொடங்க இருக்கின்றது. இப்படி பல நிகழ்ச்சிகள் இருக்கின்றது. இது போன்ற நிகழ்ச்சிகள் இந்த விழா நான்கு நாட்கள் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. பல இந்த விழாவை சிறப்பிக்க பல நிகழ்ச்சிகளை இங்கே நடத்த இருக்கின்றது. உண்மையில் நிர்வாகத்தினுடைய மனமார்ந்த பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்களுடைய அரசு சொன்னதை செய்கின்ற அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் சொன்னது ஏதாவது செய்திருக்கோமா நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஏதாவது விட்டுருக்கோமா, நீ சொன்னீங்க இதை செய்யல விட்டுட்டீங்க அப்படின்னு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னா கேட்டால் அதனை உடனே கருத்தில் எடுத்துக்கொண்டு செய்கின்ற ஒரு அரசு தான் எங்களுடைய அரசு. அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இருக்க வாய்ப்பில்லை. குறிப்பாக சொன்னீங்கன்னா, நான் பாராளுமன்ற தேர்தலில் வாக்குகள் சேகரிக்க வரும் பொழுது மக்கள் எல்லாம் கேட்டது, நீங்க போட்ட இலவச அரிசியை மறுபடியும் கொடுப்பீங்களா? எனக்கு ஒரே கேள்விக்குறி, இலவச அரிசி கொடுப்பது அவ்வளோ பெரிய சிரமமா? நான் சாதாரண கொடுத்தனே முன்னாடி ஏன் கொடுக்க முடியல? கடந்த ஆட்சியில ஏற்பட்ட குளறுபடி அவங்களால சரியா கொடுக்க முடியல, அது தொடர்ந்து செயல்படுத்த முடியல. மத்திய அரசும் நான் கேட்ட பொழுது இலவச அரிசிக்கு பதிலாக நீங்கள் அதுக்குரிய பணத்தை வங்கியில் செலுத்தி விடலாம், நேரடியாக செலுத்தி விடலாம் என்று சொன்னாங்க. அதே மாதிரி இலவச அரிசிக்கான பணம் செலுத்தப்பட்டது. இருந்தாலும் அது மக்களுக்கு, நம்முடைய மக்களுக்கு அது ஒரு திருப்தியை ஏற்படுத்தவில்லை. நீங்க என்ன காசு போட்டாலும் அது எங்களுக்கு சரியா இல்லை. நீங்க எப்பொழுதும் கொடுக்கிற இலவச அரிசி கொடுங்க, நீங்க அது நல்லாவே இருக்கும், உங்களுடைய பெயரும் நிலைத்து நிற்கும், எப்பொழுதும் ரங்கசாமி அரிசி சொல் அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்க இலவச அரிசி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சிலர் கேட்டால் கொடுக்க முடியுமா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இந்த தேர்தல் முடிந்த பிறகு இலவச அரிசி கண்டிப்பாக நியாய விலைக் கடைகள் மூலமாக கொடுக்கப்படும், நியாய விலைக் கடைகள் திறக்கப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தேன். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், அது எப்படி செய்ய முடியும், இந்த அரசு செய்யல, செய்ய முடியாது அப்படின்னு மத்திய அரசு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க, இப்போ எப்படி செய்ய முடியும் அப்படின்னாங்க. இந்த அரசு நான் சொன்னது மாதிரி பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு மத்திய அரசோடு பேசி இலவச அரிசி மக்களுக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும், அரிசியாக மக்கள் கேட்கின்றார்கள், அவங்க விரும்புகின்றார்கள் அப்படின்னு சொல்லி அதற்கு அனுமதியை பெற்று இப்பொழுது இலவச அரிசி மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு பத்து கிலோ, சிவப்பு அட்டைதாரர்களுக்கு இருபது கிலோ இலவச அரிசி வழங்குகின்ற, அதாவது நியாய விலைக் கடைகள் மூலமாக வழங்குகின்ற பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றது. யானம் புதுச்சேரியில் வழங்கப்பட்டது, இப்பொழுது காரைக்காலில் கொடுக்க இருக்கின்றோம். நியாய விலைக் கடைகள் எப்பொழுதும் திறந்திருக்கும். நியாய விலைக்கடை நியாய விலைக் கடையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு பணி உத்தரவாதமும் அளிக்கப்படும், அவர்களுக்குரிய சம்பளமும் கொடுக்கப்படும். சில கூடுதலாக பொருட்களை மானிய விலையில் கொடுக்கலாம் என்ற ஒரு எண்ணமும் அரசுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு சின்ன உதாரணம், இந்த அரசு சொன்னதை செய்யும் அப்படின்னு என்பதற்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம், ஒரு எடுத்துக்காட்டு.
அதேபோல் தெரியும் உங்களுக்கு, இப்போ மழை புயல் பாதிப்பு புதுச்சேரியில் எப்பொழுதும் ஏற்படும், ஏற்பட்டது, இப்போயும் ஏற்பட்டது. எல்லாம் கேட்டாங்க, இது எப்படி வேற ஏதாவது இதுக்கு இந்த நிவாரணம் அளிக்க முடியுமா, உங்களால் நிதி இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்ன மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள் மழையால் அப்படின்னு எண்ணினால், மழையால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்குரிய நிவாரணம் உடனடியாக வழங்கப்படும் சொன்னோம். என்ன கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க. உடனடியாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும், எல்லா குடும்ப அட்டைதாரர்களும் வழங்குங்கன்னு கேட்டால் எல்லா குடும்ப அட்டைதாரர்களும் வழங்கப்படும் சொன்னோம். உடனடியாக அவர்களுக்கு வங்கியில் ஐயாயிரம் செலுத்தப்பட்டு விட்டது உடனடியாக. அதே மாதிரி விவசாய பெருமக்கள் பெரிதும் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டாங்க. என்ன வேணும்? கடந்த முறை நீங்கள் இருபதாயிரம் கொடுத்தீங்க, இப்போ என்ன கொடுப்பீங்க? நம்ம சட்டமன்றம் கேட்டாங்க, இப்போ என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ முப்பதாயிரம் கொடுக்குறோம், ஹெக்டேர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் கொடுக்குறோம். மத்திய அரசு என்ன அப்படின்றது எங்களுக்கு தெரியல, என்ன கொடுப்பாங்க, என்ன அதுக்கு விதி அப்படின்றது தெரியல. ஆனால் முப்பதாயிரம் உடனே வழங்கப்படும் சொன்னோம். இப்போ முப்பதாயிரம் ஹெக்டேருக்கு ஏலத்தில் கொடுத்துட்டோம். இப்போ நம்முடைய காரைக்காலில் இப்பொழுது விவசாயிகளுக்கு கொடுக்க இருக்கின்றோம் உடனடியாக. இது மாதிரி ஒவ்வொன்றும் அறிவித்த ஒவ்வொன்றையும் செயல்படுத்துகின்ற ஒரு அரசாக நம்முடைய அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. இதில் எந்த வித மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. இதே மாதிரி எத்தனையோ திட்டங்கள் செயல்படுத்தியிருக்கிறோம். விவசாயத்திற்காக நம்முடைய வேளாண் துறை அமைச்சர்கள் அதாவது அதிக அளவு என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார்கள். உற்பத்தி மானியம் நேரத்தோடு வழங்கப்படுகின்றது, ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது, இடுபொருட்களுக்கான மானியம் வழங்கப்படுகின்றது. மத்திய அரசுடைய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதனை இப்பொழுது சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டு வருகின்றோம். இதற்கெல்லாம் மேலாக படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க முடியுமா? கொடுத்தாங்களா? இது முன் கொடுத்தாங்களா? முன்பிருந்தும் கொடுத்தோம். அடுத்த ஆட்சி மாறிவிட்டு ஆட்சி வந்து மாறி வந்தது, ஆட்சி கொடுக்க முடியவில்லை. இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அரசு பணியிடங்களை காலி காலியான பணியிடங்களை நிரப்புவதில் அதிக கவனம் செலுத்தும் அப்படின்னு சொன்னோம். இப்பொழுது அந்த பணியிடங்கள் எல்லாம் நிரப்பப்பட்டு வருகின்றது. இப்போ ஒரு போன கடந்த இரண்டு வாரங்களில் பொதுப்பணித்துறையில் பல ஆண்டுகளாக இளநிலை பொறியாளர் பண் ஓவர்சீர் மேற்பார்வை மேற்பார்வையாளர்கள் இந்த பணியிடம் நிரப்பப்படாமலே இருந்தது. அப்போ எப்படி வேலை நல்லா இருக்க முடியும்? ஒரு மேற்ப மேற்பார்வையாளருக்கு அல்லது இளநிலை பொறியாளர் இல்லாமல் இருந்தால் தரம் பொதுப்பணித்துறையால் செய்யப்படுகின்ற பணிகள் எவ்வாறு தரமாக இருக்க முடியும்? அதனால் அந்த பணியிடங்களை எல்லாம் விரைவாக நிரப்ப வேண்டும் என்று முடிவெடுத்து சுமார் நூற்றி எண்பத்தி ஆறு பணியிடங்கள், நூற்றி எண்பத்தி ஆறு நினைக்கிறேன், நூற்றி எண்பத்தி ஆறு பணியிடங்கள் இளநிலை பொறியாளர் மற்றும் மேற்பார்வையாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. காவல்துறையில் எத்தனை சுமார் இரண்டாயிரம் பணியிடங்களை அரசு நிரப்பியிருக்கின்றது. இப்படி எல்டிசி, யூடிசி இது மாதிரி பணியிடங்கள், இப்போ அசிஸ்டன்ட் அந்த பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கின்றது. மின்துறையில் இளநிலை பொறியாளர்கள் ஜேஇ போஸ்ட் ஃபில்லப் பண்ணாமல் இருந்தாங்க, நிரப்பாமல் இருந்தாங்க. அதை நிரப்புவதற்குரிய எழுபத்தி ஆறு பணியிடம் நிரப்புவதற்கு நடவடிக்கை அரசு எடுத்து விரைவில் அதற்கான தேர்வு நடைபெற இருக்கின்றது. அதே போன்று அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பர்னு சொல்லுவாங்க, மின்துறையில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப் ஹெல்ப்பர் உதவியாளர்னு சொல்லுவாங்க. அந்த நூற்றி எண்பத்தி ஆறு பணியிடங்களை இப்பொழுது அரசு நிரப்புவதற்குரிய நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. இது ஒவ்வொரு துறையிலும், இப்போ கூட்டுறவுத்துறையில் நம்ம ஜூனியர் இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க, அந்த பணியிடம் நிரப்பி இருக்கின்றது. அரசு மொத்தமாக சுமார் மூவாயிரம் பணியிடங்களுக்கு மேல் நிரப்பி இருக்கின்றது இந்த இந்த ஆட்சியில். மேலும் பல பணியிடங்களை நிரப்ப இருக்கின்றது. அரசு பணியிடங்கள், நிரந்தர பணியிடங்கள், ஆசிரியர் பணியிடங்கள். இப்போ பார்த்தோம், நீங்கள் எல்லாம் பெரிய குறை இருந்தது, ஆசிரியர் இல்லாமல் எப்படி நம்முடைய அரசு பள்ளி பிள்ளைகள் படிக்க வருவாங்க அப்படின்னு. அந்த ஆசிரியர் பணியிடங்களை எல்லாம் அரசு இப்பொழுது நிரப்பி வருகின்றது. அவர்களுக்குரிய பதவி உயர்வு கொடுக்கப்பட்டு வருகின்றது. அதே மாதிரி மருத்துவமனையில் செவிலியர் இல்லாத ஒரு நிலை, மருத்துவ அதிகாரிகள் இல்லாத ஒரு நிலை இருந்தது. நல்லா தெரியும் உங்களுக்கு, இருநூத்தி ஐம்பத்தி ஆறு செவிலியர்கள் நிரப்பப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் மருத்துவ அதிகாரிகள் நிரப்பப்பட்டிருக்கின்றார்கள். நம்முடைய புதுச்சேரியில் அரசு மருத்துவக் கல்லூரியில் மேலும் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு செவிலியர் நிரப்பப்பட விரைவிலேயே நிரப்பப்பட இருக்கின்றார்கள். மேலும் பல பணியிடங்களை அரசு நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இப்படி அரசு பணியிடங்கள் அத்தனையும் நிரப்புவதில் அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. நம்முடைய எண்ணம் புதுச்சேரி மாநிலம் ஒரு ஒட்டுமொத்த வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான், ஒரு பெரிய வளர்ச்சியை காண வேண்டும் என்பதுதான், உள்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும் என்பதுதான், நல்ல மின்சாரம், சீரான மின்சாரம் வழங்கப்பட வேண்டும் என்பது, நல்ல குடித நீர் வழங்கப்பட வேண்டும் என்பது, நல்ல உள்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும் என்பது. இதற்கெல்லாம் அரசானது அதிக நிதியை ஒதுக்கி அத்தனையும் செய்து கொண்டு வருகின்றது. இப்பொழுது சுமார் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு ஒட்டுமொத்த புதுச்சேரியுடைய வளர்ச்சி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு திட்ட மதிப்பீடு செய்து அதிலே மத்திய அரசிடம் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு அனுமதியை பெற்றிருக்கின்றது. மேலும் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கான அனுமதியை பெற இருக்கின்றது.
அரசுடைய எண்ணம் ஒரு பெரிய வளர்ச்சி நம்ம புதுச்சேரியில் காண வேண்டும். இங்கே கேட்டது மாதிரி சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டும் என்பதில் அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. சுற்றுலா பயணிகள் வருவதன் மூலமாக நம்முடைய வருவாயை உயர்த்த முடியும், அரசுடைய வருவாயை உயர்த்த முடியும் என்பது அரசு உணர்ந்து சுற்றுலாவை மேம்படுத்துவதில் இப்போது மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. இப்படி ஒவ்வொரு நிலையிலும் அரசானது புதுச்சேரியுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும். இதை வந்து புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனம் என்று இல்லாமல் அனைத்து பகுதிகளும் புதுச்சேரியுடைய அனைத்து பகுதிகளும் முன்னேற்றப்பட வேண்டும் என்பதுதான் அரசுடைய ஒரு எண்ணமாகும். நல்ல கல்வி பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் சொன்னோம். நான் வந்த உடனே லேப்டாப் கொடுப்போம், இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு லேப்டாப் கொடுப்போம்னு சொன்னோம். கொடுத்தோமா அப்படிங்கிறத கொடுத்துட்டோம். ஹலோ, ஓராண்டு விட்டு போயிருந்தது. அதற்கான அந்த மடிக்கணினிக்கான பணம் மாணவருடைய அந்த பழைய மாணவருடைய கணக்கில் வழங்கப்படும் சொல்லியிருக்கோம். அது இன்னும் ஓரிரு வாரத்திலே அந்த பணம் வழங்கப்படும் என்பதை அவருக்குரிய மடிக்கணினிக்கான பணம் வழங்கப்படும் என்பதை இப்போது நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுறேன். ஏன்னா இப்போ அதுக்கான கோப்புதெல்லாம் ஒப்புதல் அளிக்கப்பட்டு விட்டது. விரைவிலே அவருக்கு அவருடைய வங்கி கணக்கிலே அந்த பணம் செலுத்தப்படும் அவர்களுக்கும்.
ராஜு வந்து சிஎம் கூட வந்து சாப்பாடு செஞ்சு வாங்கி வந்து கொடுத்தான்னு போய் கேட்கணும்னா சார் ராஜு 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 சார் ராஜு ராஜு ஆ
நம்முடைய காரைக்காலை பொறுத்தவரை அதிக நிதியை ஒதுக்கி காரைக்காலுடைய வளர்ச்சியை அரசு கவனத்தில் வைத்திருக்கிறது.
சிஎம் போகிற பன்னெண்டு சாப்பாடு அப்படியா சார்?
அதுக்கான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வருகின்றது.
சார் நான் ராஜு
ஒரு நல்ல மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும் என்பது நம்ம அனைவருடைய ஒரு பெரிய எண்ணமாகும்.
நல்லா பேசணும். ஆ.
நல்ல மருத்துவமனை வேண்டும். எனக்கும் அது மாறுபட்ட கருத்து என்பது எப்பொழுதுமே கிடையாது. காரைக்காலில் ஒரு நல்ல சிறந்த மருத்துவமனை நம்முடைய மருத்துவ வசதி மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான். ஒரு அரசு மருத்துவமனை புதிதாக கட்டப்பட வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதுக்கு அடிக்கல் விரைவிலேயே நாட்டப்படும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு பெரிய அளவில் அரசு மருத்துவமனை சிறப்பாக அமைய வேண்டும் காரைக்கால் என்பது. இப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் கேட்டாங்க, வாங்கி கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் ஒரு பெரிய அரசு மருத்துவமனை, ஒரு நல்ல, அதாவது ஒரு மருத்துவமனை, அரசு மருத்துவமனைனா இப்படி தான் இருக்கணும். அவனுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு அரசு மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். அதற்கு தேவையான அந்த பணியிடங்களை எல்லாம் நிரப்பப்பட வேண்டும். எல்லா மருத்துவ அதிகாரிகள், மருத்துவர்கள், மருத்துவ அதிகாரிகள், செவிலியர்கள், தொழில்நுட்ப அந்த உதவியாளர்கள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். அதையெல்லாம் அரசுடைய கவனத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்றது. அடுத்து புதுச்சேரி அரசு மருத்துவக் கல்லூரி ஒன்று இருப்பது போன்று காரைக்காலிலும் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி வர வேண்டும் என்பது. அது கடந்த ஆண்டே வந்திருக்க வேண்டும். அனுமதி மத்திய அரசு கேட்டிருந்தோம், கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆண்டு அதற்குரிய அனுமதி நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அரசு மருத்துவக் கல்லூரி ஒன்று காரைக்காலில் நிச்சயமாக அமைக்கப்படும். அதற்குரிய அடிக்கல் நாட்டு விழாவும் விரைவிலே நடத்தப்படும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பெரிய கோரிக்கை, என்னுடைய எண்ணம் அதில் உண்டு. ஆனால் நிச்சயமாக ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வர நடவடிக்கை அரசு எடுத்திருக்கின்றது. இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு மருத்துவக் கல்லூரியில் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னோம். அது இப்போது கொடுக்கப்பட்டு வருகின்றது. அவருக்கு எந்த கட்டணமும் இல்லாமல் அந்த கல்லூரியில் படிக்கின்ற நிலை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இன்னொன்னையும் சொல்லியிருக்கேன், ஹாஸ்டல் தங்கி படிக்கிற பிள்ளைங்களுக்கு விருப்பீங்கன்னா அதுக்கு செலவையும் அரசே எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் கண்டிப்பாக ஏழ்மையான பிள்ளைகளாகத்தான் இருப்பார்கள். அவங்க எந்த எந்த சிரமமும் இல்லாமல் மருத்துவத்தை மருத்துவ படிப்பினை படித்து முடிக்க வேண்டும் என்பது அரசுடைய எண்ணம். அதனுடைய அடிப்படையில் அவருக்கு தேவையான அத்தனை உதவியும் அரசு செய்யும் என்பதை நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு ஒவ்வொன்றாக ஒவ்வொரு துறையிலும் எல்லா துறைகளும் ஒரு பெரிய வளர்ச்சி காண வேண்டும். நான் சொன்னேன், நான் கேட்டேன், நம்மளுடைய கடந்த ஆட்சியில் எப்படி இருந்தது, ஏன்னா கடந்த ஆட்சியில் உள்ள இருந்தவர்களும் இப்போ நம்மளோட அமைச்சராக இருக்காங்க, எப்படி இருந்தது, அப்போ அந்த ஆட்சி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருந்தது, அந்த ஆட்சி எப்படி இருந்தது அவங்க சொல்லும்போது வேடிக்கையாக இருக்கும். ஒரு ஒரு லட்சம் ரூபா கூட ஒதுக்க முடியாத நிலை எங்களுக்கு இருந்தது, ஒதுக்கி வாங்க முடியாத நிலை இருந்தது. இப்போ எத்தனை கோடி, கோடிக்கணக்கான ரூபாய் ஒவ்வொரு தொகுதிக்கு எத்தனையோ கோடி செலவிடப்பட்டு வருகின்றது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வைக்கின்ற கோரிக்கைகளை எல்லாம் ஏற்று உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் அரசாங்கம் மிகுந்த கவனம் செலுத்தி வருகிறது. தேவையான நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டு வருகின்றது. அதற்கு தேவையான நிதி அரசு குறிப்பாக உள்கட்டமைப்பு மேம்படுத்துவதில் அதிக நிதியை ஒதுக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதனால் நம்முடைய எண்ணம், அரசுடைய எண்ணம் ஒரு பெரிய வளர்ச்சி புதுச்சேரி காண வேண்டும் என்பதுதான். சுற்றுலா நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலக நிலையில் சுற்றுலா பயணிகள் வர விரும்புகின்ற ஒரு மாநிலம் புதுச்சேரி மாநிலம் என்ற ஒரு நிலை இருப்பதை நீங்கள் காணலாம். அப்போ மக்கள் விரும்பி வருகிற இடமாக புதுச்சேரி மாநிலம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதை மேல்